இயற்கை பேரிடர்களால் தொடர்ந்து பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு செயற்கை பேரிடரை பரிசாக தந்திருக்கும் திமுக அரசின் வேளாண் பட்ஜெட் என கழக பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலின் போது வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன் எனும் தலைப்பில் திமுக அளித்த ஐம்பத்தி ஐந்து வாக்குறுதிகளில் சிலவற்றை கூட நிறைவேற்ற முடியாத, நிறைவேற்ற முன்வராத திமுக அரசு தாக்கல் செய்திருக்கும் வேளாண் பட்ஜெட் தமிழக விவசாயிகளுக்கு எந்த வகையிலும் பயனளிக்காத வெற்று பட்ஜெட் என கூறியுள்ளார். தேர்தல் வாக்குறுதி முப்பத்தி இரண்டில் வேளாண் விளைபொருட்களுக்கு தகுந்த விலை நிர்ணயம், முப்பத்து மூன்றில் சிறு குறு விவசாயிகளின் கடன்கள் தள்ளுபடி, முப்பத்து ஐந்தில் அனைத்து உணவுப் பொருட்களுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை, நாற்பத்தி இரண்டில் நூறு நாள் வேலை திட்டம் நூற்று ஐம்பது நாட்களாக அதிகரிக்கப்படும், நாற்பத்தி மூன்றில் விளைநிலங்கள் வேறு பயன்பாட்டிற்கு மாற்றுவது தடுத்து நிறுத்தப்படும், நாற்பத்தி நான்கில் மின் இணைப்பு கோரும் விவசாயிகள் அனைவருக்கும் தடையின்றி இலவச மும்முனை மின் இணைப்பு, நாற்பத்தி ஏழில் வேளாண் மகளிருக்கு முப்பது சதவிகிதம் மானியம், ஐம்பத்து நான்கில் மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும், எழுபத்தி ஐந்தில் நெல்லுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும் கரும்புக்கு நான்காயிரம் ரூபாயும் குறைந்தபட்ச ஆதார விலையாக நிர்ணயம். இப்படியான எண்ணற்ற நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த திமுக அந்த தேர்தல் வாக்குறுதிகளை மறந்ததோடு வேளாண் குடிமக்கள் மீது சிறிதளவும் அக்கறை இல்லாத வெற்று அறிக்கையை வேளாண் பட்ஜெட் எனும் பெயரில் நான்காவது ஆண்டாக இன்று தாக்கல் செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு காவிரியிலிருந்து உரிய நீரை பெற்றுத்தர முடியாத திமுக அரசால் டெல்டா பகுதிகளில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் கருகியதோடு விவசாயிகளின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டது. அண்மையில் தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையாலும் அதனால் ஏற்பட்ட வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் மீண்டு வருவதற்கான பயிர் கடன் தள்ளுபடி உள்ளிட்ட எந்த திட்டங்களும் இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை எனவும் அவர் தன் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். கடைமடைக்கும் பாசன நீர் என்பது ஒட்டுமொத்த விவசாயிகளின் நிறைவேறா ஆசையாகவே உள்ளது. கடந்த ஆண்டுகளில் தூர்வாரும் பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகளின் மூலமாக எந்த பணிகளும் முறையாக நடைபெறாத நிலையில் நடப்பாண்டிலும் ஒதுக்கப்பட்டுள்ள ரூபாய் பத்து கோடி தூர்வாரும் பணிகள் நடைபெறும் என்ற நம்பிக்கை டெல்டா விவசாயிகளிடம் துளி அளவும் இல்லை எனவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார். பருவம் தவறிய கனமழையாலும் இயற்கை பேரிடராலும் பாதிக்கப்படும் விவசாயிகளை பாதுகாக்க சிறப்பு திட்டம், மாநில அரசே முழுமையான பயிர் காப்பீடு வழங்கும் திட்டம், இயற்கை வேளாண்மையை ஊக்குவிப்பதற்கான பெருந்திட்டங்கள், சிறுதானியங்களை அரசே கொள்முதல் செய்யும் திட்டம், காவிரி டெல்டா மாவட்டங்களில் வேளாண் சார்ந்த தொழிற்சாலைகள் என விவசாயிகள் எதிர்பார்த்த எந்த புதிய திட்டங்களும் இல்லாத வேடிக்கை பட்ஜெட்டையே திமுக அரசு தாக்கல் செய்திருப்பதாகவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். மொத்தமாக பார்க்கும்போது கடந்த மூன்று ஆண்டுகளில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கைகளின் கலவையாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் நடப்பு ஆண்டுக்கான வேளாண் நிதிநிலை அறிக்கை ஏற்கனவே இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழக விவசாயிகளுக்கு செயற்கை பேரிடரை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளதே தவிர காலமெல்லாம் போராடும் விவசாயிகளின் கண்ணீரை துடைக்கும் வகையிலோ அவர்களின் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் வகையிலோ எந்தவிதமான அறிவிப்புகளும் இல்லாத வெற்று அறிக்கையாகவே அமைந்துள்ளது. விவசாயிகளின் கண்ணீருக்கு வீரியம் அதிகம் என்பதை உணராத திமுக அரசின் ஆயுட்காலம் முடியும் நேரம் நெருங்கிவிட்டது என்பதை வரும் தேர்தலில் விவசாயிகள் உணர்த்துவார்கள் என்ற எச்சரிக்கையையும் கழக பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அவர்கள் இந்த அறிக்கையின் வாயிலாக விடுத்திருக்கிறார்.